சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு முதல் தூறல் மழை பெய்து கொண்டு வருகிறது. மேலும் புயலின் தாக்கத்திலிருந்து தப்பிவிட்டது எனலாம். இன்று 28/10/2025 இன்று காலை 8 மணி அளவில் பெருநகர சென்னை மாநகராட்சி 194வது வட்டம் வடகிழக்கு பருவமழை காரணமாக மழை நீர் தேங்கும் பகுதிகளாக கிளாசிக் என்கிளேவ், கஸ்தூரிபாய் நகர், மகாலட்சுமி ஆகிய இடங்களில் மழைநீர் வெளியேற்றும் பணியினை துரிதப்படுத்திய திமுக கவுன்சிலர் விமலா கர்ணா நேரில் சென்று பார்வையிட்டார். இவருடன் மண்டல செயற்பொறியாளர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர் சென்றிருந்தனர். மற்றும் திமுக வட்டக்கழக செயலாளர் கருணாவும் உடனிருந்தார். மழை ஒரு பக்கம் பெய்து கொண்டிருக்க சென்னை மாநகராட்சி 194வது வார்டு திமுக பெண் கவுன்சிலர் விமலா கர்ணா நேரடி மேற்பார்வையில் கொட்டும் மழையில் மழைநீர் வெளியேற்றும் பணி நடைபெற்று வருகிறது. புயலின் காரணமாக மழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பகலிரவு பாராமல் திமுக பெண் கவுன்சிலர் விமலா கர்ணா அவர்கள் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்காக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவுன்சிலர்னா விமலா கர்ணா மாதிரி யாருமே வரமாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க அதிரடியா களத்துல இறங்கி அதுக்கான தீர்வுகளை உடனே பண்றாங்க. மக்களிடையே நல்ல பாராட்டுகளையும் நல்ல பேரையும் சம்பாரிச்சிருக்காங்க. மேலும் இவர்கள் பணி மென்மேலும் தொடர வாழ்த்துகிறோம்.